இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் ப்ளூ லீஃப், அதாவது பிரீத்தி ப்ளூ லீஃப் சர்வீஸ்க்கு வந்திருக்குங்க மிக்சி. இதை ஆன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். ஊருக்கிட்ட சவுண்டு வருதுங்க, ஓவராக இறைச்சலாக இருக்குங்க. பேரிங் போயிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திருப்பி வச்சு மேலோட்டமாக நெம்பி அந்த கப்ளரை கழட்டிக்குங்க. கப்ளருக்கு மேலே ஒரு கை மறைச்ச மாதிரி வச்சு நோண்டுங்க. அப்படியே திருப்பி விட்டு கீழே இருக்கிற ஆறு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டு பேக் சைடு கவர் கழட்டினீங்கன்னா ஏசி ஒயர் வரும். அதை ரிமூவ் பண்ணிட்டு சர்க்கியூட் பிரேக்கரில் இருக்கிற ரெண்டு ஒயரை அப்படி சைடில் ஒரு லாக் மாதிரி இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டு ஃபோட்டோ பிடிச்சிக்கோங்க. அந்த பேக் கவரை எடுத்து அது எந்த வாட்டத்தில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை மார்க் பண்ணிவிட்டு மிக்சியில் இருக்கிற அந்த நாலு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிங்கன்னா மேலே இருக்கிற கவர் வந்துருங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒயர்லாம் நல்லா மார்க் பண்ணிவிட்டு அந்த ரெகுலேட்டர் இருக்க ஒயர்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரெகுலேட்டரில் ஒரு ஃபேஸ் ஒயர் இருக்கும், சர்க்கியூட் பிரேக்கரில் நியூட்ரல் இருக்கும் பிளாக் ஒயரு. அடுத்தது பாடியில் வந்து கிரவுண்ட் இருக்குங்க. இதை பாருங்கள், பிளாக் நியூட்ரல், மற்ற ரெண்டு ஒயரும் வந்து உங்களுக்கு ஃபேஸுங்க. கரெக்டாக இதை ரிமூவ் பண்ணி வெளியே எடுங்க. எடுத்தவுடனே கிரவுண்ட் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கண் பார்வைக்கு நல்லா தெரியும், அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா அப்படியே டோட்டலாக ஏசி ஒயர் ரிமூவ் ஆகிடுங்க. அதுக்கு அடுத்தது மோட்டர் தனியாக பிரித்து முன் சைடு இருக்க அந்த வாசர் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு பாருங்கள் பேரிங் எந்தளவுக்கு சேக் இருக்குன்னு. மிக்சி ஜார் டேமேஜ் போட்டு அரைக்கும் பொழுது தண்ணி இறங்குறதுனால தான் இந்த பிரச்சனை. நல்லா மார்க் பண்ணிக்கோங்க, எந்த வாட்டத்தில் கழட்டுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ கார்பனுக்கு சென்டராக ஒரு லாக் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கார்பன் வெளியே வந்துடுங்க. ப்ரெஸ் பண்ணி இழுத்திங்கன்னா இந்த சைடும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் ப்ரெஸ் பண்ணி வெளியே எடுத்துங்க கார்பன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேனுக்கு மேலே எட்டு சைஸ் நட்டு இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிங்கன்னா உள்ளே ஒரு பிளேட் வாசரும் ஸ்ப்ரிங் வாசர் இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு ஃபேன் ரிமூவ் பண்ணிவிடுங்க, இழுத்தா போதும். அது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஹோல்ஸ் உள்ள ஒரு வாசர் இருக்கும். பேக் சைடு புஷ்ஷு நல்லாவே இருக்குங்க, சேக்கில். ஃப்ரண்ட் சைடில் தான் வந்து பார்த்திங்கன்னா கட்ட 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 கட்டன்னு ஆடுது. பார்த்திங்கன்னா மேல் சைடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நீட்டாக போல்ட் இந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா எட்டு சைஸ் பாக்ஸ் வச்சு ரிமூவ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட பாக்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஸ்பேனரில் கூட ரிமூவ் பண்ணிக்கலாம். பேக் கவர் கழண்டுருச்சு. இப்போ மிக்சி தனியாக பிரிஞ்சிருச்சு. கோர் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு கோரில் மாட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ டாப்பில் இருக்கிற மூணு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணுங்கள். அது துருப்பிடிச்சிருந்தால் கொஞ்சம் எண்ணெயை விட்டு ஊற விட்டு அதுக்கப்புறமே லூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃப்ரீயாக லூஸ் ஆகிடும். கழட்டினோன்னா பேக் சைடு வந்து ஒரு ரிங் வாசர் விழுதுங்க, அதாவது முக்கால் ரவுண்டு உள்ள வாசர். அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஆர்மேச்சர் கீழே அந்த கம்யூட்டேட்டருக்கு மார்க் பண்ணிக்கோங்க. எதாவது தட்டும் பொழுது கொஞ்சம் ஷேக் ஆகிடும், அதனால் கவனமாக அதை பார்த்து தட்டுங்க. கையில் கரெக்டாக பிடிச்சி தட்டினீங்கன்னா பேரிங் வந்து பார்த்திங்கன்னா தனியாக பிரிஞ்சு பால்ரஸ் தனியாக கோன் மேல் கோனும் அவுட்ரு கோனும் தனியாக பிரிஞ்சு மாட்டியிருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸில் அவுட்ரு கோன் மாட்டியிருக்கு. இதை கழட்டுறது சிரமம், அதனால் நல்லா ஹீட் கன் இருந்துச்சுன்னா ஹீட் பண்ணுங்கள், அல்லது வந்து அடுப்பில் வந்து லோ ஃப்ளேம் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. சுற்றி அந்த பேரிங் சுற்றி இருக்கிற அலுமினியம் பாடி வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஆனிச்சுன்னா விரிவடையும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதில் ரெண்டு சொட்டு ஆயில் விட்டு லைட்டாக அந்த மாதிரி தட்டினீங்கன்னா மூணா பக்கம் பிடிச்சி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேரிங் வந்து கீழே விழுந்துருங்க. பாருங்கள், இப்போ அவுட்ரு கவர் கீழே விழுந்துருச்சு. இதுதாங்க ஈஸியாக எடுக்கணும். நீங்கள் தட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு பாடி டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதுதான் வந்து ஸ்ப்ரிங் வாஷர், அது கவனமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோன் உள்கோன் வந்து பார்த்திங்கன்னா ஆர்மேச்சரில் மாட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு போல்ட் வச்சு சுற்றியும் தட்டி விடுங்க. சுற்றி சுற்றி தட்டி விட்டு கட்டிங் பிளேடில் திருப்புனிங்கன்னா இருக்க பிடிச்சி வந்துடுங்க. அப்படி வராத பட்சத்தில் உடச்சி தாங்க எடுக்கணும், அல்லது அறுத்து எடுக்கணும். இப்போ வந்து கீழே ஒரு சுற்றியை வச்சு மேலே சுற்றியில் ஓங்கி அடிக்கிறேன், உடஞ்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு சைபர் எட்டு டபுள் இஜெட்டுங்கிற பேரிங்க. இது வந்து நான் இப்போ என்பிசி, இது ஒரு ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா வரும். இந்த பேரிங் யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வாஷர் அந்த பேஸில் வச்சுட்டு பேரிங் ரிமூவ் பண்ணுறேன். பேரிங் ரிமூவ் பண்ணிட்டு அந்த சாஃப்ட் வந்து நல்லா நைஸ் முறையில் தேய்ச்சி விட்டு ஒரு புஷ்ஷு மிக்சி புஷ்ஷு ஜார் புஷ் வச்சு தட்டுறேன், அந்த உள்கோனில் அமையிற மாதிரி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்துகிட்டு ஹைட்டு பத்தலங்கிறதுக்கோசரம் இன்னொரு புஷ் வச்சு தட்டுறேன். உங்களுக்கு பேரிங் வந்து பார்த்திங்கன்னா மட்டமாக அணைஞ்சிக்கும். கீழே இருக்க கோர் ஒரு கையில் பிடிச்சிக்கோங்க, கோர் இறங்கிட போகுது. பர்ஃபெக்டாக சீட்டிங் ஆனதுக்கப்புறம் க்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா பேரிங் மேலே கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்ல பேரிங் தானே, எதுக்கு க்ரீஸ் அப்ளை பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு தேவையில்லைன்னா வேண்டாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ப்ரிங் வாஷர் கரெக்டாக அந்த பேஸில் மாட்டி விட்டு பேஸில் அப்படியே கரெக்டாக அந்த பேரிங் உட்கார வச்சு லைட்டாக கீழே கட்டையை வச்சு மேலே வந்து சுற்றில மூணா பக்கம் மைல்டாக தட்டுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து பார்த்திங்கன்னா சீட்டிங் ஆகும். பேரிங் சீட்டிங் ஆனோடனே அந்த சவுண்டு தட்டுற சவுண்டு மாறுங்க, உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கடுத்தது சுற்றி பார்த்துட்டு அதே மாதிரி கீழே இருக்கிற அந்த ரிங் வாஷரில், அதாவது அந்த பேரிங் வந்து பிடிக்கிறதே அந்த வாஷர் தாங்க, அதில் கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. க்ரீஸ் தேவையில்லைன்னு உங்கள் மனசுக்கு பட்டுச்சுன்னா வேண்டாம், ஏன்னா க்ரீஸ் வந்து என்னுடைய திருப்திக்கு போடுறேன். க்ரீஸ் போட்டால் நல்லாயிருக்கும், நல்லா டைட். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பேரிங்க்கு எதுக்கு க்ரீஸ் போகிறீங்கன்னு கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அவங்களுக்கு பதில் என்னால் சொல்ல முடியல. அதனால் வந்து என்னுடைய ப்ரொசீஜர் பிரகாரம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃபிட்டிங் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த மார்க் நேராக உட்கார வச்சு கீழே இருக்கிற பேஸ் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி போட்டு பாருங்கள், உங்களுக்கு சேக் ஆகுதான்னு. பர்ஃபெக்டாக இருக்குங்க, சேக் இல்லைங்க, தேய்மானம் கிடையாது. அதனால் அதுக்கு வந்து ராடு கொஞ்சம் க்ரீஸ், புஷ்ஷு கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு நான் போட்டுக்கிறேன். நீங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தானே இருக்குது, புதுசாக போட்டுக்கலான்னு போட வேணாம். ஒரிஜினாலிட்டி புஷ் மாதிரி நம்ம வாங்குறது வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதே நான் போட்டு அந்த லென்த்து போல்ட் வச்சு ரெண்டா பக்கம் ஒரே மாதிரியாக டைட் வச்சுட்டு சுற்றி பார்த்துட்டு ஜாமா எங்கேயோ பிடிமானம் இருக்கான்னு பார்த்துட்டு ராடை கொஞ்சம் கட்டையில் தட்டி விட்டு நான் டைட் வச்சுக்கிறேன். பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஃபிட்டிங் ஆகிடுச்சுங்க. இப்போ கார்பன் ஃபிக்ஸ் பண்ணுறேன். கார்பன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் நல்லா இருக்குதுங்க. அதனால் அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இதே மாதிரி லாக் வச்சு தள்ளினீங்கன்னா லாக் ஆகிடும், ரிவேர்ஸில் வராது. சென்டரில் ஒரு சின்ன பின் இருக்கும், அதை அழுத்தி இழுத்தா தான் அந்த மறுபடியும் இந்த கிளிப் வரும். இது ஆட்டோமேட்டிக் லாக் டைப். இப்போ வந்து கண்டினியூட்டி பார்க்குறேன். கண்டினியூட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸு ரெண்டும் இது இது லைட் மட்டும்தான் எரியும். பிளாக்கில் கொடுத்து அந்த எல்லோக்கும் ப்ரௌனுக்கும் கொடுத்தோம்னா லைட்டாக மோட்டர் மூவ் ஆகுங்க. இதை வச்சு ஃபேஸ் நியூட்ரல் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா A C current direct two forty வோல்ட்டில் நான் செக் பண்ணுறேங்க. பர்ஃபெக்டாக வருதுங்க. ஆர்மேச்சரில் ஸ்பார்க்கிங் வரக்கூடாதுங்க. ஸ்டார்டிங்கில் ரன்னிங் ஆகும்போது வரும், மற்றபடி ரெகுலராக வரக்கூடாது. அப்படி வரலன்னா அந்த ஆர்மேச்சர் நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. மேலே கொஞ்சம் கிரீஸ் அப்ளை பண்ணிட்டு அந்த ரப்பர் வாஷர் வச்சு விட்டு இந்த ரப்பர் வாஷர் மேலேயும் கொஞ்சம் கிரீஸ் அப்ளை பண்ணிக்கிறேன் நான்.
எக்ஸ்ட்ரா இருக்கிற க்ரீஸ்லாம் தொடச்சி விட்டு கீழ் பக்கமும் கொஞ்சம் க்ரீஸ் போட்டுவிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போது அந்த பாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷர் ஓரிங் வரும். அந்த ஸ்டெப் வாஷரை உட்கார வச்சுட்டு ஒயரெல்லாம் உள்ளே விட்டு கரெக்டாக மார்க் நேராக அந்த மோட்டரை வச்சு விட்டு கரெக்டாக அந்த ஸ்டெப்பில் உட்கார வச்சு அப்படியே மோட்டரை பிடிச்சி திருப்புங்க. திருப்பி கரெக்டாக படிமானம் பண்ணிவிட்டு நீங்கள் மேல் கவர் போட்டு அப்படியே அழுத்தி பிடிச்சி திருப்பி ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலில் இந்த மிக்சி சர்வீஸ் வீடியோ இல்லாமல் தண்ணி motor service, motor service, grinder service, வீட்டு உபயோகப் பொருட்கள் service, R O service, speaker box செய்கிறதுன்னு எக்கச்சக்கமான வீட்டு உபயோக சர்வீஸ் வீடியோலாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாடியில் கிரவுண்டு கொடுத்துட்டு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல், இந்த பிளாக் ஒயர், ஃபேஸ் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரௌனும் எல்லோவும் கனெக்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த பாக்ஸ் வச்சு ஃபிட்டிங் பண்ணிட்டேன். இது திருப்பி போட்டிங்கன்னா சீட்டிங் ஆகாது. கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்க்யூட் பிரேக்கர் லைனை கொடுத்துட்டு அப்படியே கவரை போட்டு டைட் வச்சுக்கிறேங்க. டைட் வச்சுட்டு அதுவும் பார்த்திங்கன்னா நீங்கள் டைட்டுக்குள்ளே கொஞ்சம் இந்த நட்டிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு டைட்டுங்க. அதுக்கடுத்து திருப்பி விட்டு மேலே அந்த புஷ்ஷை வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது அது சுற்றில லைட்டாக தட்டினீங்கன்னா போதும். இப்போ மிக்சி ஆன் பண்ணி ரன் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக ரன் ஆகுதுங்க. கொஞ்சம் கூட இறைச்சல் இல்லாமல் நார்மலான சவுண்டு கரெக்டாக வருதுங்க. இதை பார்த்து வீட்டில் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.